மணமணக்க சுவையான ஆம்பூர் மட்டன் பிரியாணி இப்போ நம்ம வீட்டிலே ரெடி. ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே இன்னைக்கு வீட்டில் ஆம்பூர் மட்டன் பிரியாணி ஒரு புடி பிடிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to JJ JB சமையல். இந்த ஆம்பூர் மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முழுசாக என் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம ஆம்பூர் மட்டன் பிரியாணி செய்ய ஆரம்பிப்போம். இப்போ நான் 1 கிலோ அளவு mutton biriyani செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு 20லேருந்து 25 நம்பர் வரமிளகாய் எடுத்துக்கிறேங்க. இந்த மட்டன் பிரியாணிக்கு இதுதான் காரம். இப்போ நான் ஹாட் வாட்டர் ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஜீரக சம்பா ரைஸ் வந்து நான் 1 கிலோ அளவு எடுத்திருக்கேன். மட்டன் வந்து 1 கிலோ அளவு எடுத்திருக்கேன். இந்த பிரியாணி செய்யறதுக்கு கண்டிப்பாக நம்ம ஜீரக சம்பா தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம மட்டனும் வந்து நல்ல மட்டனாக பார்த்து எடுத்துக்கிறோங்க. ரொம்ப பெரிய ஆடாக இருந்தால் அந்த பிரியாணி டேஸ்ட்டே மாறிடுங்க. ஸோ நம்ம ஆம்பூர் மட்டன் பிரியாணிக்கு மட்டனு இந்த ரைஸ் தாங்க அந்த டேஸ்ட்டே கொடுக்கும். அதனால அது கரெக்டாக பார்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ பிரியாணி செய்ய என்னென்ன பொருட்கள் வேணும்னு நம்ம பார்த்துடலாம். நான் வந்து இப்போ 3 பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு 300 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இதை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி தக்காளி வந்து ஒரு 250 கிராம் அளவு எடுத்துக்கிறேன். மீடியம் சைஸில் ஒரு 2 பெரிய தக்காளியை எடுத்து அதை நல்லா நான் மசிச்சு எடுத்துக்கிட்டேங்க. இதோட 150 கிராம் அளவு நான் தயிரும் எடுத்துக்கிறேன். நல்லா கெட்டி தயிராக பார்த்து எடுத்துக்கிறேங்க. இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் நான் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு நம்ம கொத்தமல்லி இலையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தனியாக அரைச்ச பூண்டு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். இஞ்சி வந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேங்க. இது எல்லாமே தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. அப்போதான் அந்த பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கும். இதோட நம்ம அரைச்ச வரமிளகா பேஸ்ட்டு ஒரு 3லேருந்து 3.5 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கலாம். எலுமிச்சப்பழம் வந்து ஒரு பழம் எடுத்துக்கிறேன். இதோட தாளிக்கிறதுக்கு பட்டை ஒரு 2 துண்டு, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலைண்டு எடுத்துருக்கேங்க. இதுதான் தாளிக்க வேண்டியது. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் இதுதான். இந்த பிரியாணிக்கு வந்து மசாலா எதுவுமே ஜாஸ்தி இல்லை, ஆனால் டேஸ்ட்டாக செமையாக இருக்குங்க. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சுக்கிறேன். அதில் வந்து 150 ml oil ஊற்றிக்கிறேங்க. நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம தாளிக்க வேண்டிய பொருட்களில் சேர்த்துடலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துருவோம். அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இதை வதக்கி விடலாம். இப்போ வெங்காயம் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ பொன்னிறமாக வந்துடுச்சு. இதோட நம்ம அரைச்சி வச்சுக்கிற 3 டேபிள் ஸ்பூன் அளவு பூண்டையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு அந்த வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடலாம். இந்த இஞ்சி பூண்டோட வாசனை போனோன்னே இதோட 2 தக்காளியும் நம்ம சேர்த்துருவோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
நம்ம அடிக்கடி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கீழே வந்து அடி பிடிக்காம பார்த்துக்கிறோங்க. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்தோடனே இதோட நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிற 3 டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகா பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். நம்ம காரத்துக்கு தக்கன இதில் 3 இல்லாட்டி 3.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறோங்க. இந்த பிரியாணிக்கு இது மட்டும் தாங்க நம்மளோட காரத்துக்கு டேஸ்ட். நம்ம இதில் பச்சை மிளகாய் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இந்த பேஸ்ட்டையும் நல்லா சேர்த்து வதக்கின பிறகு நம்ம கழுவி வச்சுக்கிற மட்டனையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் மட்டனை வந்து குக்கர்ல எல்லாம் போட்டு வேக வைக்க போகிறது இல்லைங்க. நான் இப்போ அந்த அடுப்புலையே வச்சு தான் நான் வேக வைக்க போகிறேன். அதனால அந்த மட்டன் வேகிறதுக்கே கிட்டத்தட்ட 20லேருந்து 25 நிமிஷம் ஆகும். இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ரைஸுக்கும் மட்டனுக்கும் சேர்த்தே இப்போ சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோங்க, கீழே அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கிற புதினா மல்லி அதையும் நம்ம சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இடைக்கிட மூடியை ஓப்பன் பண்ணி அந்த மட்டனை நல்லா கிளறி விட்டுக்கிறோங்க. இதோட நான் வந்து 150 ml தயிரையும் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மட்டனை நம்ம அடுப்பில் வச்சு இப்போ இது நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை. மட்டன்லேருந்து விட்ட தண்ணீரும் இப்போ நம்ம தயிரும் சேர்த்துருக்கோம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா அது வேகட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மட்டன் இன்னும் நல்லா வேகணும். அதுக்காக கொதிக்க வச்ச வாட்டர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்ச வாட்டராக சேர்த்துக்கிறோங்க. பச்சை தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நான் வந்து 1 டம்ளர் அளவு இப்போ வந்து நான் ஹாட் வாட்டர் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு கிட்டத்தட்ட 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ரைஸுக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரைஸ் வந்து ஒரு 5 டம்ளர் அளவு ரைஸ் எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கு நான் வந்து 1.5 டம்ளர்னு கணக்கு எடுத்து ஒரு 7.5 டம்ளர் எக்ஸ்ட்ரா வந்து 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து மொத்தம் ஒரு 8.5 டம்ளர் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இது எனக்கு பிரியாணி வேகிறதுக்கு கரெக்டான அளவாக இருந்துச்சு. இதோட நம்ம எடுத்து வச்சுக்கிற லெமன் சாறையும் நம்ம சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறமா நம்ம ஊற வச்சுக்கிற ரைஸை வந்து இதோட சேர்த்துடலாம். நான் ரைஸை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ அந்த ரைஸை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிட்டு இந்த ரைஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது இன்னும் 2-3 நிமிஷம் நல்லா இருக்கணுங்க. இப்போ மூடி போட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் கழிச்சு மறுபடியும் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி முன்ன விட நல்லா வத்திருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போடணுங்க. அதனால ரைஸை நல்லா கிளறி விட்டுக்கிறோங்க. இப்போ ரைஸை கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம தம் போடலாம். நான் தம் போடுறதுக்கு நான் தோசைக்கல்லு தாங்க இப்போ வச்சு நான் இதுக்கு தம் போட போகிறேன். இப்போ நம்ம பிரியாணி சட்டியை கீழே இறக்கிட்டு நம்ம தோசைக்கல்லை வச்சிடலாம். தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேலே பிரியாணி சட்டியை வைங்க. இப்போ மேலே கொஞ்சமாக வந்து புதினாவும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவும் நெய்யும் சேருங்க.
நெய் சேர்க்கறதுனால அந்த டேஸ்ட்டும் மணமும் கிடைக்கும். அதனால நம்ம இப்போ நெய்யை சேர்த்துட்டு மேலே உங்கள்கிட்ட வாழை இல்லை அப்படி இல்லாட்டி துணி இருந்தால் கூட போட்டுக்கிறோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே சூடான தண்ணி பாத்திரத்தையும் வச்சிருங்க. இப்போ அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆனால் அந்த தோசைக்கல்லே அந்த பிரியாணி சட்டி இருக்கட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இப்போ நம்ம பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, சுட சுட சுவையான நம்மளோட ஆம்பூர் மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மள்ட்ட இருக்கிற பெரிய மரக்கரண்டியை எடுத்து நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் அந்த பிரியாணியை லைட்டாக அப்படியே பெரட்டி விடுங்க, பிரியாணி உடையாத அளவுக்கு. இப்போ நம்மளோட ஆம்பூர் மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, இது பொழு பொழுண்டு சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே இந்த mutton biriyani இருக்கும். ஸோ நீங்களும் நான் சொன்ன மெத்தட் படி இந்த ஆம்பூர் பிரியாணி செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரிஜினல் ஆம்பூர் பிரியாணி சாப்பிட்ட மாதிரியே இருக்குங்க. இன்னைக்கு நான் செஞ்சு காட்டின ஆம்பூர் மட்டன் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாம லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னை எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்த நீங்கள் இன்னும் என்னை அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போகணுண்டா அது உங்களால் மட்டும் தான் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. உங்களோட ஆதரவு இருந்தால் மட்டும்தான் என்னால் வெற்றி இலக்கு சீக்கிரம் அடைய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்னோட வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அதில் ஏதாவது குறை நேரம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் நானும் அதை சரி செஞ்சுக்கவும் என்னோட சேனலை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு செல்லவும் என்னால் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதோட நானும் கிளம்புறேன். பாய்.